பசுபதி பாண்டியன் திராவிட கட்சிகளால் நயவஞ்சகமாக வீழ்த்தப்பட்டாரோ அதே போன்று அவரை உயர்த்தி பிடிக்கிற இந்த சமூகமும் நயவஞ்சகமாக வீழ்த்தப்பட்டு கொண்டிருக்கிறது. நீ பேசலாம், நீ யார் பின்னாடி வேணாலும் போகலாம், அதிகாரம் உன்னிடம் வரக்கூடிய எல்லா வழிகளையும் அடைப்பதற்குத்தான் இங்க அரசியல் கட்சிகள்லாம் உன்னை நோக்கி படையெடுத்து கொண்டிருக்கிறது. ஒரு சொட்டு ரத்தம் சாதியின் பெயரால் சிந்தக்கூடாது, ஒரு உயிரும் போகக்கூடாது என்கிற உன்னதமான நோக்கத்தோடு களமாடிய மாவீரன் இம்மானுவேல் சேகரனரை அனைத்து கட்சிகளும் சாதி தலைவனாகத்தான் பார்க்கிறான். இந்திய வரலாற்றில் ஒரு மாபெரும் சாதனைகளை நிகழ்த்தி காட்டிய SG Murugaiyan அவர்களை தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவராகத்தான் பார்க்கிறான். ஒரு மணிமண்டபம் கட்டி கொடுக்கிறான், ஒரு சிலை வைக்கிறான். இதை பொறுத்து கொள்ள முடியவில்லை என்று சொன்னால் நீங்கள் அதிகாரத்திற்கு வருவதை எப்படி பொறுத்துக் கொள்வார்கள்? நீங்கள் எல்லாம் உத்தம சிங்கிகளாக மாறச் சொல்லவில்லை. ஒரு வரலாறு அவ்வளவு எளிதாக ஒரு தியாகம் மறந்துவிடக் கூடாது என்பதை நினைவூட்டுவதற்காக இதை சொல்கிறேன். குருதி சிந்தும் எந்த விடுதலை போராட்டம் தோற்றதாக வரலாறு கிடையாது. போராடாமல் இங்கு நீதி கிடைக்காது. எங்களுடைய விடுதலை என்பது நிலம், பொருளாதாரம், அரசியல், அதிகாரம், மெய்யியல் என்கிற 5 நிலைகளிலே நாங்கள் அந்த இடத்திற்கு வர வேண்டும். படுத்துவதற்கு வலிந்து இயந்திரங்களை கொண்டு இறக்கி இருக்குது. எல்லாம் வந்து உன்னுடைய ஓட்டுக்காகத்தான். அவன் பேசுறதெல்லாம் உன்னுடைய ஓட்டுக்காகத்தான். எப்படி பசுபதி பாண்டியன் திராவிட கட்சிகளால் நயவஞ்சகமாக வீழ்த்தப்பட்டாரோ அதே போன்று அவரை உயர்த்தி பிடிக்கிற இந்த சமூகமும் நயவஞ்சகமாக வீழ்த்தப்பட்டு கொண்டிருக்கிறது. நீ பேசலாம், நீ யார் பின்னாடி வேணாலும் போகலாம், அதிகாரம் உன்னிடம் வரக்கூடிய எல்லா வழிகளையும் அடைப்பதற்குத்தான் இங்க அரசியல் கட்சிகள்லாம் உன்னை நோக்கி படையெடுத்து கொண்டிருக்கிறது. சமூக விடுதலையை பேசுகிற அனைத்து கட்சிகளும் சமூக விடுதலைக்காக சாதி கடந்து, மதம் கடந்து, வர்க்கம் கடந்து இந்த மண்ணிலே சாதியின் பெயரால், வர்க்கத்தின் பெயரால், மதத்தின் பெயரால் எவரும் ஒடுக்கப்படக்கூடாது. இந்த மண்ணில் ஒரு சொட்டு ரத்தம் சாதியின் பெயரால் சிந்தக்கூடாது, ஒரு உயிரும் போகக்கூடாது என்கிற உன்னதமான நோக்கத்தோடு களமாடிய மாவீரன் இம்மானுவேல் சேகரனரை அனைத்து கட்சிகளும் சாதி தலைவனாகத்தான் பார்க்கிறான். அவரை ஒரு தேசிய தலைவராகவோ அல்லது சமூக விடுதலைக்கான போராளியாகவோ கருதவில்லை. இந்திய வரலாற்றில் ஒரு மாபெரும் சாதனைகளை நிகழ்த்தி காட்டிய SG Murugaiyan அவர்களை தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவராகத்தான் பார்க்கிறான். கம்யூனிஸ்ட் கட்சி தலைவராக யாரும் பார்க்கவில்லை.
வர்க்க பகைவனின் ரத்தத்தில் கை நனைப்பவனே உண்மையான கம்யூனிஸ்ட் என்று சொல்லி நக்சல் பாரியினுடைய ஆயுத போராட்ட பாதையை உயர்த்தி பிடித்து களத்திலே பலியான மாடக்கோட்டை சுப்பு அவர்களை ஒரு pallar சமூகத்தைச் சேர்ந்த போராளி என்று தான் பார்க்கிறான். அவன் ஒரு கம்யூனிஸ்ட் போராளி என்று சொல்வதில்லை. ஆனா நாம சொல்றோம், சாவக்கருக்கு இங்கு நாம விழா எடுக்கிறோம், சிவாஜிக்கு விழா எடுக்கிறோம். நமக்காக மட்டுமல்ல, இந்த நிலத்தினுடைய விடுதலைக்காகவும், இந்த நிலத்தினுடைய பூர்வ குடிகளின் விடுதலைக்காகவும், இந்த நிலத்தில் வாழ்கிற அனைத்து சமூகங்களுக்காகவும் எந்தவித ஏற்றத்தாழ்வுகளும் இல்லாமல் பார்க்காமல் போராடிய நம்முடைய மாவீரர்களை இன்னும் சாதியாகத்தான் பார்க்கிறார்கள். தமிழர் மீட்பு களத்தினுடைய தலைவர் கரிகால பாண்டியன் பசுபதி பாண்டியனுடைய வாழ்வையும் வரலாறையும் மையப்படுத்தி ஒரு பொதுக்கூட்டம் நடத்துகிறார் என்று சொன்னால் அவர் அவருடைய சாதிக்கு உண்மையாக இருக்கிறார் என்று தான் சொல்கிறார்கள். இல்லை இல்லை, இந்த மண்ணில் ஒரு மாற்றத்தை நிகழ்த்துவதற்காக இந்த களத்திலே நின்று தன்னுடைய உயிரை பலி கொடுத்த ஒரு மாவீரனுக்கு அவர் ஒரு கூட்டத்தை முன்னெடுக்கிறார் என்றெல்லாம் சொல்ல மாட்டான். நீ நம்பி ஏமாறலாம். அண்ணன் சீமான் வருகிறார், அண்ணன் விஜய் வருகிறார், ஐயா மோடி வருகிறார், மோடி எங்கள் குலசாமி அப்படின்னு நீ ஏமாறலாம். அவர்கள் ஏமாற தயாராக இல்லை. எல்லோருடைய வார்த்தைகளும் உன்னுடைய ஓட்டை பறிப்பதற்கான அது தேன் தடவிய நஞ்சு தான். ஒரு மணிமண்டபம் கட்டி கொடுக்கிறான், ஒரு சிலை வைக்கிறான், இதை பொறுத்து கொள்ள முடியவில்லை என்று சொன்னால் நீங்கள் அதிகாரத்திற்கு வருவதை எப்படி பொறுத்துக் கொள்வார்கள்? நீ உன் இனத்திற்காக நின்றால் இந்த இனம் உனக்காக நிற்கும். இந்த இனத்தினுடைய விடுதலை என்பது தமிழ் நிலத்தினுடைய விடுதலையோடு பின்னி பிணைந்திருக்கிறது. இந்த இனத்தினுடைய விடுதலைக்கும் தமிழ் நிலத்தினுடைய விடுதலைக்கும் இந்த மண்ணிலே ரத்தம் சிந்திய மாவீரர்களுடைய வாழ்வையும் வரலாறையும் கற்றுக்கொள்ளாமல் நீ எந்தவித மாற்றத்தையும் நிகழ்த்தி காட்ட முடியாது. ஒரே ஒரு சின்ன உதாரணத்தை சொல்லி என்னுடைய உரையை முடித்துக்கொள்ள நினைக்கிறேன். ஜாலியன் வாலாபாக் என்கிற இடத்திலே அன்றைக்கு அறுவடை திருநாள். அந்த அறுவடை திருநாள் தான் பைசாகி திருவிழா என்கிற பெயரிலே ஜாலியன் வாலாபாக் திடலிலே ஆண்டுதோறும் அவர்கள் திரள்வார்கள், சீக்கிய சமூகத்தைச் சேர்ந்தவர்கள். அப்படி திரள்கிற கூட்டம் அங்க சீக்கிய சமூகத்தில் இந்திய விடுதலைக்காக போராடி கொண்டிருந்த இரண்டு மருத்துவர்களை கைது செய்து விட்டார்கள் ஆங்கிலேய அரசாங்கம். அன்றைக்கு கூடிய கூட்டம் அந்த இரண்டு மருத்துவர்களையும் விடுதலை செய்யுங்கள் என்று ஒரு முழக்கத்தை முன்வைக்கிறது. ஜெனரல் டயர் தலைமையிலே 5000 ரவுண்டு சுடுறாங்க. நூற்றுக்கணக்கான பேர் அதில் படுகொலை செய்யப்பட்டு விட்டார்கள். அந்த நிகழ்ச்சி ஒரு இந்திய அளவில் மாபெரும் கொந்தளிப்பை, ஒரு விடுதலை உணர்ச்சியை ஊட்டிய நிகழ்ச்சி என்று வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சீக்கிய சமூகம் தன்னுடைய இழப்பை அவ்வளவு எளிதாக மறந்து விடாது. இந்தியாவிலே இந்திய அரசு, இந்திய உளவுத்துறை குறிப்பாக குறித்து வைக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, சீக்கியர்களிடம் எப்போதும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஜாலியன் வாலாபாக் நடந்தது நடந்து நீண்ட காலம் கழித்து அங்கிருந்து உத்தம் சிங் என்கிற ஒரு திரைக்கலைஞன், மிகப்பெரிய எழுத்தாளன், மிகப்பெரிய இயற்கையை நேசிக்கக்கூடிய ஒரு இளைஞன், ஜெனரல் டயரை தேடி பல்வேறு நாடுகளின் ஊடாக பயணித்து அவனுடைய இருப்பிடத்திலே சென்று வரலாற்றை நேர் செய்து விட்டான். வரலாற்றில் இது பதிவாகி இருக்கிறது. அதற்காக நீங்கள் எல்லாம் உத்தம சிங்குகளாக மாறச் சொல்லவில்லை. ஒரு வரலாறு அவ்வளவு எளிதாக ஒரு தியாகம் மறந்துவிடக் கூடாது என்பதை நினைவூட்டுவதற்காக இதை சொல்கிறேன். இப்படி சொல்வதால் கரிகாலன் தலைமையிலே ஒரு கூட்டம் போட்டு இந்திய அரசுக்கு எதிராக ஒரு ஆயுத புரட்சியை உருவாக்குகிறார் என்று கதை கட்டினாலும் கட்டுவார்கள். அதை பற்றியெல்லாம் நாங்கள் கவலைப்படவில்லை. குருதி சிந்தும் எந்த விடுதலை போராட்டம் தோற்றதாக வரலாறு கிடையாது. போராடாமல் இங்கு நீதி கிடைக்காது. நீதி கிடைக்கும் வரை எங்களுக்கு போராட்டம் ஓயாது. நீ என்ன செஞ்சாலும் சரிதான். நாங்கள் எங்களுடைய விடுதலை என்பது நிலம், பொருளாதாரம், அரசியல், அதிகாரம், மெய்யியல் என்கிற 5 நிலைகளிலே நாங்கள் அந்த இடத்திற்கு வர வேண்டும். இந்த மண்ணினுடைய அதிகாரத்தை இந்த மண்ணின் மைந்தர்கள் ஆள வேண்டும். இந்த நாட்டை ஆட்சியிலும் அதிகாரத்திலும் இந்த மண்ணின் மைந்தர்கள் அமர வேண்டும். 700 ஆண்டுகளாக இந்த மண்ணிலே தமிழனுடைய ஆட்சி மீண்டும் வருவதற்கு எது தடையாக இருக்கிறது என்று சொன்னால், இந்த மண்ணில் வந்து குடியேறியவர்கள் தங்களுக்கு சாதகமாக ஒரு கூட்டத்தை இங்கே உருவாக்கி விட்டார்கள். அதிகார வர்க்கத்தை அண்டி பிழைக்கிற கூட்டம் இன்றைக்கு ஒரு அதிகார மையமாக மாறிக்கொண்டிருக்கிறது. நாம் உள்ளுக்குள்ளும் போராட வேண்டியிருக்கு, வெளியும் போராட வேண்டியிருக்குது. ஆகவே தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள், உனக்கான ஒருத்தனை அதிகாரத்தில் நீ அமர்த்தும் வரை உனக்கு உன்னுடைய எதிரிகள் எல்லா நிலைகளிலும் வருவான். கரிகாலன் கூட்டத்திற்கு போகாதன்னு சொல்லுவான், தமிழ்மாறன் பேசுறான் போய் கேட்காதன்னு சொல்லுவான், வையம் வந்திருக்கான் போகாதன்னு சொல்லுவான், தம்பி முத்துப்பாண்டியன் வந்திருக்கான் போகாதன்னு சொல்லுவான். இவர்கள் எல்லாம் தீவிர சிந்தனை கொண்டவர்கள். இவர்கள் பின்னாடி நீ போனன்னா உன்னுடைய வாழ்க்கையை இழந்து நீ சிறைக்குத்தான் போகணும்னு அச்சமூட்டுவான். ஒரு பிரச்சாரம், இது ஒரு உளவியல் போர். இந்த போரிலே கடுமையாக இந்த போரை எதிர்கொண்டவர் அண்ணன் மாவீரன் பசுபதி பாண்டியன் அவர்கள். இந்த களத்திலே பயணித்துக் கொண்டிருக்கிற அனைத்து போராளிகளும் இத்தகைய ஒரு உளவியல் போரை எதிர்கொள்கிறார்கள். அதனால் அவன் அரசியல் பேசினாலும் சரி, கலை இலக்கியம் பேசினாலும் சரி, சினிமா பேசினாலும் சரி, எதை பேசினாலும் உன்னை அதிகாரத்திற்கு வரவிடக்கூடாது என்கிற நோக்கம் அதன் பின்னாடி இருக்கும். அதை நீ புரிந்து கொள்ளாத வரைக்கும் இப்படிதான் இருக்கு. மாற்றம் வேண்டும் என்று சொன்னால் முதலில் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஒரு பெரிய ஒரு முக்கியமான தலைப்புல ஒரு மிகப்பெரிய அளவுல உழைப்பை செலுத்தி இந்த கூட்டத்தை ஒருங்கிணைத்திருக்கிறார்கள். இந்த சமூகம் முழுவதாக இந்த சமூகம் இதில் பங்கெடுக்க வேண்டும். பல்வேறு காரணங்களால பங்கெடுக்க முடியாத சூழல் இருக்கு, மழை பெய்யுது, பல்வேறு காரணங்கள் இருக்கு. ஆனால் அதிகார வர்க்கம் காலையில பேசுறாங்க ஒருத்தர், தம்பி அந்த பக்கம் போயிடாதீங்க, நீங்க வரும்போது உங்க எல்லாத்தையும் கைது பண்ணி சிறைக்கு அனுப்பிடுவாங்க, கரிகாலன் கூட நீங்க சிறைக்கு போக தயாரா இருந்தா போங்க அப்படின்னு. சரி பரவாயில்ல, தம்பி கூட போனால் நிறைய வாய்ப்பு வசதிகள் கிடைக்கும் அப்படின்னு நம்மளும் பயப்படாமல் தான் வாரோம். அதனால தெரிந்து கொள்ளுங்கள், உங்களுக்காக பேசுகிற ஒருவனோடு நீங்கள் நில்லுங்கள், உங்களுக்காக போராடுகிற ஒருவனோடு நீங்கள் பயணிங்கள். உங்களுக்கான அதிகாரம் வேண்டுமென்றால் நீங்கள் உங்களை அர்ப்பணித்துக் கொள்ளாத வரைக்கும் அதிகாரம் கிடைக்காது என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.